ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி இந்த சுரக்காயை வச்சு தான் நம்ம அல்வா செய்ய போகிறோம். சுரக்காயை வச்சு கூட்டு சாப்பிட்ருப்பீங்க, சாம்பார் சாப்பிட்ருப்பீங்க, வேறு விதமான சைடிஷ் நிறையா சாப்பிட்ருப்பீங்க. சுரக்காய் அல்வா சாப்பிட்ருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. இன்றைக்கி அதுதான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போது இந்த சுரக்காயை தோல் சீவி ஃபுல்லாக தோலையெல்லாம் எடுத்து உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம கேரட் சீவுவோம்ல, அதில் போட்டு கேரட் சீவுற மாதிரி சீவ போகிறோம். ஓகே பாருங்கள், இப்போ சுரக்காயை நம்ம வந்து இந்த மாதிரி சீவி வச்சாச்சு. இதை வந்து இப்போ இந்த ஜூஸ் எல்லாம் வெளியில் எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்குவோம். ஓகே, இப்போ இந்த ஜூஸை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். இதை கீழே ஊற்ற வேண்டாம். அந்த அல்வா செய்யும் போது அதிலே நம்ம ஊற்றி எடுத்துக்குவோம். இப்போது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நல்லா தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். ஓகே, இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் ப்ளேஸ் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ பேன் சூடாயிருச்சு. நெய் சேர்த்துக்கிறேன். ஓகே, நெய் சூடாயிருச்சு. முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். ஓகே, முந்திரி பருப்பு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். இந்த முந்திரி பருப்பு வறுத்த நெய்யிலேயே வந்து சுரக்காய் திருகி வச்சுருக்கோம்ல, இதை சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு நான் அப்படியே சுரக்காயோட ராஸ்மல் போகிற வரைக்கும் வச்சுட்டேன். இந்த ஸ்டேஜில் நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து உங்களுக்கு தேவை எவ்வளோ இருக்கோ, நீங்கள் எவ்வளோ ஸ்வீட் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது சுகர் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இந்த சுரக்காயை நல்லா பிழிஞ்சு வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியை சேர்த்துக்கப்புறம் சுரக்காய் வேகிறதுக்காக.
இப்போது தண்ணியும் இந்த சுரக்காய் சுகர் எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ கொஞ்ச நேரம் சுரக்காய் வேகிறதுக்காக மூடியை போட்டு வச்சிட்றேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மிக்ஸ் ஆகி நல்லா சுருண்டு வரட்டும். இன்னும் 5 to 10 minutes ஆகும். இடையில இடையில இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஓகே, ஸ்வீட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிஞ்ச் சால்ட் எடுத்துக்கிறேன் நான். சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குழந்தைங்க வந்து சுரக்காய் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லுவீங்கல்ல, இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க. யாராக இருந்தாலும் இது சுரக்காயின்னு தான் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்குது இந்த டேஸ்ட்டு. இதே மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க. இந்த அல்வாவில் நீங்கள் குங்குமப்பூ கூட சும்மா ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கலாம். ஆப்ஷனல் தான், வேணும்னா எடுத்துக்கலாம். அது வந்து நல்ல வாசனை வந்துக்கிட்டே இருக்கு. எப்போடா முடியும் அப்படின்னு இருக்க மாதிரி இருக்கு எனக்கு. ஓகே, பாருங்க, நல்லா அப்படியே சுருண்ட ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் சும்மா கொஞ்சமாக ஏலக்காய் பொடி தூவுறேன். ஓகே, இப்போ நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சுரக்காயில் செஞ்ச அல்வா உங்களுக்கு பிடிச்சிருந்தது, வித்தியாசமாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.